Captain Vijayakanth நம்மை விட்டு நீங்கிய நிலையில அனைத்து தரப்பு மக்களும் அவருக்காக கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. தன்னை சினிமாவில் ஆளாக்கி விட்ட இறுதியாக பார்க்க கூட Vadivelu வராதது பெரிய சலிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
Vijayakanth ஐ அப்படி என்ன கோபம் உங்களை கை தூக்கி விட்டவரை
இறுதியாக பார்க்க கூட வர முடியவில்லையா என்று ரசிகர்கள் கடும் கோபத்தோட வடிவேலுக்கு எதிராக பேசிட்டு வராங்க.
உண்மையில் Vadivelu தன்னுடைய முதுகில் குத்திய போது Captain Vijayakanth
நான் பெரிய மனுஷன் என்பதை கடைசி வரை நிரூபிச்சிருக்காரு. அதாவது Vadivelu Vijayakanth மீது கோபப்பட்டதற்கு
பின்னாடி ஒரு அல்பமான விஷயம்தான் இருக்கு.
பிறகு Vadivelu Vijayakanth ஐ தாக்கி தேர்தல்கள்ல பிரச்சாரம் செய்தார். அந்த தேர்தல்ல திமுக படுதோல்வி அடைஞ்ச காரணத்தினால வடிவேலுவோட நிலை பரிதாபமாக மாறியது.
மொத்த சினிமா வாய்ப்பு முடங்கி வீட்டுக்குள்ளேயே இருக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டார் Vadivelu.
ஆனா அப்ப கூட Vijayakanth தன்னோட நண்பர்கள் கிட்ட இவர் ஒரு நல்ல நடிகர், ஏன் நடிக்கிறது இல்லைன்னு கேட்டிருக்காராம்.
இப்படி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நடிக்க வந்து
இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்து வளர்த்து விட்ட கேப்டனையே மறந்த வடிவேலுவோட செயல் நிச்சயமா மறக்கப்பட முடியாதது.